சந்தன காடுகளில் சறுக்கி விடுகிற சாரல் மழை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே, 8 கோடி தமிழர்களின் இதயங்களிலே தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிறாய். தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இருக்கிற உத்தம தலைவா, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அருமை சகோதரர் ஏவா வேலு அவர்களே, அருமை சகோதரர் காந்தி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தேவராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நந்தகுமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாசத்திற்குரிய JL Eswarappan அவர்களே, அம்புலு விஜயன் அவர்களே, வில்வநாதன் அவர்களே, தம்பி சந்திரன் அவர்களே, அண்ணன் முனிரத்னம் அவர்களே, அண்ணன் முகமது சகி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். மணக்கோலம் பார்க்க வந்த என்னை மணமகனாக இங்கே வைத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி தளபதி ஒரே ஒரு நிமிஷத்தில் முடிக்கணும்னு சொல்லிருக்கார். இதிகாசத்தில் இலங்கையில் சிறைப்பட்ட சீதையை மீட்க வடநாட்டிலிருந்து ராமன் தென்னாட்டிற்கு வந்தான். இந்தியாவில் ஜனநாயகம் என்கிற சீதை 10 ஆண்டுகளாக சிறைப்பட்டிருக்கிறாள். இங்கே நம்ம கலியுக ராமன் தளபதி அவர்கள் வில்லோடும் அம்போடும் புறப்பட்டிருக்கிறார்கள். அந்த படைக்கு கடைசி தொண்டனாக என்னை இந்த அரக்கோணம் தொகுதியுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்து, தளபதின்னு சொன்னா வெற்றி, வெற்றின்னு சொன்னா தளபதி. நன்றி, வணக்கம்.
என்னுடைய வரவேற்புரையில் இந்த ஒளியும் ஒலியும் அமைத்து இரவு பகலாக வெயிலில் நின்று இந்த கூட்டம் சிறப்பதற்கு பெரிதும் பாடுபட்டவர் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்கள். அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இறுதியாக தமிழகத்தினுடைய முதல்வராகவும் இந்திய திருநாட்டினுடைய ஜனநாயக காவலராகவும் வந்திருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள், வீர உரை, விளக்க உரை, பத உரை, விழிப்புரை எல்லா உரையும் சேர்த்து ஒரு உரையாக ஆற்றுவார் என்று வருக வருக என்று தளபதியாரை வரவேற்கிறேன்.
வீரத்தின் விளைநிலமா.